கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கூட நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும், ஏசப்பா என் கூட இருக்கிறாரா இல்லையா? இப்ப பாருங்க, ஒரு மனுஷனோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னென்ன காரியங்களை செய்வார் என்பதை குறித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்துல பாருங்க, ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அழகா சொல்றாரு, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோட கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன் பேரில் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, தண்ணீர்களை கடக்கும் பொழுதும் கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது நீ அக்கினியில் வேகாதிருப்பாய். அப்ப பாருங்க, ஒரு மனுஷனோடு கூட இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில அக்கினியை போன்ற எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும், வெள்ளம் போன்று புரண்டு வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நம்ம எல்லாவற்றிலும் நின்று என்ன பண்ண முடியும்? ஜெயிக்க முடியும். பாருங்க, நான் உன் கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். அப்போ தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நம்மை கொண்டு தேவன் பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நான் கர்த்தரை சரியாய் தேடிக்கொண்டிருக்கிறேன், தேவனுடைய வழிகள் நடந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில ஏதோ ஒரு சந்தேகம் என்னன்னா வந்து என்னை சூழ்ந்து கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா, தேவன் என் கூட இருக்கிறாரா? ஒரு சில நேரங்கள்ல பிரச்சனைகள் மத்தியில நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்காத பொழுது, நாம் விரும்புகிற காரியங்கள் நடக்காத பொழுது, அப்பொழுது நமக்குள்ளாக ஒரு சில கேள்விகள் உண்டாகும். ஆண்டவர் உண்மையாவே என் கூட இருக்கிறாரா இல்லையா? இப்ப பாருங்க, இன்றைக்கு தேவன் நம்மோட கூட இருக்கணும். நிறைய பேருக்கு நான் எல்லாரும் கூட இருக்கணும்னு ஆசை. அப்போ தேவன் ஒரு மனுஷன் கூட இருந்தார் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் செய்வார் என்பதை குறித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். தண்ணீர்களை போன்ற, ஆறுகளை போன்ற, நம்முடைய வாழ்க்கையில அக்கினியை போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அவை ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதாம். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தாராம். எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தாராம். ஹல்லேலூயா. இருந்தது மாத்திரமல்ல, அவனை தேவன் எப்படி மாற்றி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் காரிய சித்தி உள்ளவனாய் மாறுகிறான். முதலாவது பாருங்க, ஒரு மனுஷனோடு கூட கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால் அவன் காரிய சித்தி உள்ளவனாய் மாறுவான். காரிய சித்தின்னு சொன்னா எல்லா காரியங்களையும் செய்வதற்குரிய ஞானத்தை தேவன் அவனுக்கு கொடுப்பாராம். அது மாத்திரமல்ல, கீழே மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு, கீழே நாலாம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது அவன் மேல அவன் எஜமான் தயவு வைத்தாராம். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தாராம், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் மாறினாராம். அது மாத்திரமல்ல, அந்த எஜமானுடைய கண்கள்ல யோசேப்புக்கு ஒரு தயவு கிடைத்தது. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தது நிமித்தமாய் அவனுடைய வாழ்க்கையில ஒரு தயவு கிடைத்தது. அது மாத்திரமல்ல, யோசேப்புக்கு பாருங்க ஒரு பாவம் பின்தொடரக்கூடிய காரியம். இந்த பார்வோனுடைய மனைவி என்ன பண்றாங்க, நித்தம் நித்தம் அவன் மேல என்ன பண்ணாங்க, கண்ணை வைத்து அவனை என்ன பண்றாங்க, தன்னோடு கூட பாவம் செய்வதற்கு அழைக்கிறாங்க. இங்க பாருங்க, அதுலயே ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமான பாவம் செய்வதில்லை. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, இங்க அழகா சொல்றாரு, இந்த வீட்டில என்னை தவிர பெரியவன் ஒருவனும் இல்லை. நான் செய்யணும்னு நினைச்சா என்ன பண்ணலாம், செஞ்சிருக்கலாம். ஆனா நான் செய்ய மாட்டேன். நான் இப்படி இப்படிப்பட்ட பொல்லாங்குக்கு நான் உடன்பட மாட்டேன் என்று சொல்லி அந்த பாவத்திற்கு யோசேப்பு விலகி ஓடுகிறார். ஏன் யோசேப்பு இந்த பாவத்துக்கு விலகி ஓடுறாருன்னு சொன்னா, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில பாவங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளுதா? அநேக நேரங்கள்ல அந்த பாவங்களை மேற்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீங்களா? பாவங்கள் நீங்க செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றீங்க, அந்த பாவம் உங்களை ஈர்த்து கொண்டிருக்கிறதா? அந்த பாவத்துக்கு நீங்கள் விலகி ஓட முடியலையா? நீங்க தெரிஞ்சுக்கணும், என் கூட கர்த்தர் இல்லை. அன்றைக்கு யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால்தான் அவர் பாவத்துக்கு என்ன பண்றாராம், விலகி ஓடக்கூடிய ஒரு மகனாய் இருக்கிறார். ஆகவேதான் எபிரேயர் பன்னிரெண்டு ஒண்ணுல சொல்றாரு, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு. அப்ப பாருங்க, நம்மை சுற்றிலும் எது நம்மை சூழ்ந்து கொண்டிருக்குதாம், பாவம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பாவங்கள் எப்படியெல்லாம் வருது பாருங்க. நம்ம கூட இருக்கிற நண்பர்கள், நம்ம கூட இருக்கிற, நம்ம கையிலேயே வச்சிருப்போம் பாருங்க, எப்போ பாரு என்ன பண்றோம், யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல் போன், அது மாத்திரமல்ல தொலைக்காட்சி, இது மாதிரி நம்ம என்ன பண்றோம், போகிற இடங்கள்ல, நம்ம ஆபீஸ்ல, நம்முடைய வீட்டுல, நம்முடைய தெருவுல, நம்முடைய பகுதியில, நம்ம போற வழி போற வழிகள்ல, கடைகள்ல, எந்த இடங்கள் நம்ம பார்க்குற இடங்கள்ல என்ன பண்ணுது, பாவம் நம்மை சுற்றி கொண்டிருக்கிறது. நம்ம பொய் சொல்லுகிறோம், அநேக நேரங்களில் திருட்டுத்தனம் பண்ணுகிறோம், அநேக நேரங்களில் பாருங்க குறை பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ அநேக நேரங்கள்ல பாவங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அதிக அதிகமாய் காணப்படுகிறது.
ஆகவேதான் சொல்றாரு, யோசேப்போட கூட கர்த்தர் இருந்ததுனால அவன் பாவத்துக்கு விலகி ஓடக்கூடிய ஒரு மகனா இருந்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பாவத்துக்கு விலகி ஓட முடியலன்னு சொன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், என் கூட கர்த்தர் இல்லைங்க. கவனிச்சிங்களா? ஒருவேளை தேவன் உங்களை உணர்த்தி கொண்டிருக்கிறாரா? மகளே இது பாவம், மகனே இது பாவம், இதை செய்யாத, இதை தொடாத, இதை தீண்டாதன்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறாரா? நீங்கள் அதை கேட்டு அதன் பிரகாரமாய் நீங்கள் நடப்பீங்கன்னு சொன்னா தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. அன்றைக்கு யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால்தான் அவனுக்கு பாவம் செய்யக்கூடிய எல்லா வழிகள் இருந்தாலும் அவன் பாவத்துக்கு விலகி தேவனுக்கு பயந்த ஒரு மகனாய் காணப்பட்டார். ஆகவேதான் யோசேப்பை அந்த எகிப்துல தேவன் அதிபதியாய் மாற்றுகிறார். இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வுக்கு பாவம் ஒரு தடையாய் காணப்படும். அப்ப தேவன் உங்க கூட இருப்பார் என்று சொன்னால் அந்த பாவத்துக்கு நீங்கள் விலகி ஓடுவீர்கள். உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கூட எப்பேற்பட்ட பாவங்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பாவத்துக்கு விலகி ஓடுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நீங்கள் தேவனோடு கூட இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை பாவம் செய்ய விட மாட்டார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அன்றைக்கு பாருங்க, பாலாக்கு என்ன பண்றான்னு சொன்னா பிலேயாம் தீர்க்கதரிசி கிட்ட என்ன பண்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை சபின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கூலி பொருத்தி சொல்றாரு. ஆனால் அன்றைக்கு பிலேயாமால என்ன பண்ண முடியல, சபிக்க முடியல. ஏன்னு சொன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஏனால் இஸ்ரவேலை தேவன் ஆசீர்வதிப்பதற்காகத்தான் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார், அவர்களை சபிப்பதற்காக அல்ல. ஏன் சொன்னா ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது. நாம் எடுத்து வாசிப்போம். எண்ணாகமம் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது இங்க ரொம்ப அழகா சொல்றாரு, இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை திருப்பக்கூடாது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, பிலேயாம் ரொம்ப அழகா சொல்ற, நான் ஆசீர்வதிக்க மாத்திரம் தான் நான் கட்டளை பெற்றிருக்கிறேன். ஆகவே நான் சபிப்பதற்காக அவங்களை என்ன பண்ண முடியாது, என்னால சபிக்க முடியாது, அதை யாராலும் திருப்ப முடியாது. தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க மாத்திரம்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு மனுஷனோடு கூட கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால், அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட கர்த்தர் இருந்ததினால இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவர்களை யாராலும் சபிப்பதற்கு முடியவில்லை. ஹல்லேலூயா. என்னதான் கூலி பொருத்தினாலும், எங்க நின்று நீ சாபத்தை கூறணும்னு சொன்னாலும், எங்க நின்று பலி செலுத்தணும்னு சொல்லிட்டு அங்க சாபத்தை கூறணும், எல்லா இடங்கள்லையும் தேவன் அவர்களை சபிப்பதற்கு விழவே இல்லை. ஹல்லேலூயா. காரணம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது மாத்திரமே தேவனுக்கு பிரியம். அதிலே இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்பதும் இல்லையா, இஸ்ரவேலிலே அவர் குற்றத்தை பார்ப்பதும் இல்லை. அது மாத்திரமல்ல, அவர்களோட கூட கர்த்தர் என்ன பண்றாரு, இருக்கிறாரு. ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களோட கூட இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருப்பார் என்று சொன்னால் ஒருவன் அவர்களை சபிக்கணும்னு நினைச்சாலும் சபிக்கவே முடியாது. என்னதான் நீங்கள் சாபத்தை கூறினாலும் அந்த சாபம் அவர்கள் மேல விழவே விழாது. ஆகவே இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளைகளே, உங்களை அநேகர் என்ன பண்ணியிருப்பாங்க, குறைவாய் பேசியிருக்கலாம், சபிக்கப்படக்கூடிய வார்த்தைகளை உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம், மண்ணை தூத்தி என்ன பண்ணிக்கலாம், உங்களை மேல வீசியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதன் மத்தியில சொல்லணும், என்னை தேவன் என்ன பண்ணிருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். இது இஸ்ரவேலின் தே ராஜாவுடைய அந்த ஜெய கம்பீரம் எனக்குள்ளாக இருக்கிறது. நான் சபிக்கப்பட்டவன் அல்ல, நான் ஆசீர்வதிக்கப்பட்ட மகள் மகன் என்பதை நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே பாருங்க, ஒரு மனுஷனோட கூட தேவன் இருப்பார் என்று சொன்னால் அவன் பாவத்துக்கு விலகி ஓடக்கூடிய மகனாய் இருப்பான். இரண்டாவதாக இஸ்ரவேலின் ராஜாவுடைய ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவர் காண்டாமிருகத்துக்கு ஒத்த ஒரு பலனை நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கணுமா? நீங்கள் பாவத்துக்கு விலகி ஓடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் தேவனை எப்பொழுதும் என்ன பண்ண உறுதியாய் பற்றி கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோடு கூட இருந்ததுனால்தான் இஸ்ரவேல் ஜனங்களை யாராலும் சபிக்க முடியவில்லை, யாராலும் அவர்களை வீழ்த்த முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பற்றி கொண்டார்கள். இன்றைக்கு நீங்கள் கூட தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு என்னதான் குறை செஞ்சாலும், என்னதான் அவர்கள் தேவனுக்கு பிரியமான பிரியமில்லாத காரியங்கள் செய்திருந்தாலும் உடனே என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்டு தேவனோடு கூட ஒப்புரவானாங்க. அதே போல நீங்க கூட ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உடனே தேவ சமூகத்துல போயிட்டு என்ன பண்ணுங்க, ஒப்புரவாகுங்க. ஆண்டவரே, எனக்குள்ளாக இந்த பட்டு பாவங்கள் காணப்படுதா, என்னை ஒரு விசையாய் மன்னிச்சிருங்க ஆண்டவரே, உமக்கு விரோதமான காரியங்களை நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்கள். தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அன்றைக்கு பாருங்க, தாவீதோடு கூட என்ன பண்ணாராம், கர்த்தர் இருந்தாராம். அதில் எடுத்து வாசிப்போம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தாவீது தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, தாவீதோட கூட யார் இருந்தாராம்? கர்த்தர் இருந்தாராம். அவன் என்ன செய்திருக்கான், அவன் அவனோட கூட இருந்ததுனால அதுலேயே பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவன் மகா புத்திமானாய் நடந்தான். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, சவுல் ராஜா அவனை கண்டு பயப்படுகிறான். இன்றைக்கு கூட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதற்கு ஒரு சில அடையாளங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் முதலாவதாக நம் பாவம் செய்ய மாட்டோம். நம்மை சபித்தாலும் அந்த சாபம் நம்மேல் பலிக்காது.
மூன்றாவதாக தாவீதோடு கூட என்ன பண்ணாராம்? கர்த்தர் இருந்தாராம். அவன் மகா புத்திமானாய் மாற்றப்பட்டாராம். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தாவீதோடு கூட கர்த்தர் இருந்ததுனால மகா புத்திமானாய் நடந்து கொண்டார். ஒருவேளை நிறைய நேரங்களில் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஐயோ நான் தெரியாம செஞ்சுட்டேன், ச்சே முட்டாள் மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய நேரங்கள் நம்ம யோசித்து கொண்டிருப்போம். காரணம் என்ன தெரியுமா? தேவன் நம்மோடு கூட இராமல் போவதனால்தான். இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட இருப்பார் என்பதற்கு அடையாளம் நீங்கள் புத்திமானாய் நடந்து கொள்வீர்கள். உங்களை பார்த்து பயப்படாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? பயப்பட ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு பாருங்க, தாவீது ராஜாவை கண்டு சவுல் ராஜா என்ன பண்றாரு? பயப்படுறாரு. காரணம் என்ன தெரியுமா? தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு சின்ன பிள்ளை கூட மதிக்க மாட்டேந்தா நீங்க சொல்லணும், என் கூட கர்த்தர் இல்லைங்க, அதனால தாங்க இப்படிப்பட்ட காரியங்கள். ஒரு விஷயம் நீங்க தேவ சமூகத்துல தாழ்த்தி பாருங்க, தேவன் உங்களையும் அநேகர் உங்களுக்கு பயந்து நடக்கும்படிக்கு அன்றைக்கு மோசேக்கு பயப்படக்கூடிய பயத்தை தேவனே உண்டு பண்ணினாராம். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கூட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட சாபங்கள் கூறினாலும் அந்த சாபங்கள் உங்கள் மேல பலிக்காது. அது மாத்திரமல்ல, நீங்கள் புத்திமான்களாய் நடந்து கொள்வீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் உங்களை கண்டு அநேகர் உங்களை கண்டு பயப்பட ஆரம்பிப்பார்கள். ஆகவே தேவன் உங்களோடு கூட இருப்பதற்கு அடையாளம் இதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நம் யாவரும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில கூட ராஜா ஆண்டவரே, தேவன் எங்களோடு கூட இருக்கிறாரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு மனுஷனோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொன்னால் அவனுடைய பாவம் அவனை மேற்கொள்ள முடியாது தகப்பனே. அப்பா, அவனுடைய வாழ்க்கையில தகப்பனே சாபங்கள் அவர்களை மேற்கொள்ள முடியாது ஆண்டவரே. அவர்கள் புத்திமான்கள் நடந்து கொள்வார்கள். தேவன் அவர்களோடு கூட இருப்பதை கண்டு அநேகர் பயந்து நடுங்குவார்கள் தகப்பனே. இதை உணர்ந்து கொண்டு செயல்படும் பிள்ளைகளுக்கு தேவன் இரக்கம் செய்வீராக. ஆவியானவர் தம்மை வழிநடத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.